என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் எத்தனையோ தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வந்த போதிலும் இந்த தலைப்பு அரசு மதுவுக்கு போடுமா தடை, தலைப்பு அரசு மதுவுக்கு போடுமா தடை என்ற கேள்வியோடு இதை தொடங்குகிறேன். மதுவால் விளைந்ததுதான் என்ன, பெற்றோர்கள் என்னதான் பண்ண? மதுவால் விளைந்ததுதான் என்ன, பெற்றோர்கள் என்னதான் பண்ண? எப்படி ஒழுக்கத்தை காப்பது, இனி எப்படி பிள்ளைகளை ஒழுக்கமாய் வளர்ப்பது? எப்படி ஒழுக்கத்தை காப்பது, இனி எப்படி பிள்ளைகளை ஒழுக்கமாய் வளர்ப்பது? பண்புகளை சிதைக்கும் அல்லவா மது, வீண் வம்புகளை இழுக்கும் அல்லவா இது? பண்புகளை சிதைக்கும் அல்லவா மது, வீண் வம்புகளை இழுக்கும் அல்லவா இது? அரசே என்ன உன் ஆட்சி, எங்கு பார்த்தாலும் கலகத்தின் காட்சி. அரசே என்ன உன் ஆட்சி, எங்கு பார்த்தாலும் கலகத்தின் சாட்சி. சட்டத்தின் துணை கொண்டு அரசே மதுவை விற்பதா நன்று? சட்டத்தின் துணை கொண்டு அரசே மதுவை விற்பதா நன்று? மக்களின் குமுறலை புரிந்து கொண்டு அரசு மதுக்கடைகளை அடைப்பது நன்று. இனி மக்களின் குமுறலை புரிந்து கொண்டு அரசு மதுக்கடைகளை அடைப்பது நன்று. மதுவா நாட்டின் வளர்ச்சி, மது கொடுக்குமா மக்களுக்கு மகிழ்ச்சி? மதுவா நாட்டின் வளர்ச்சி, மது கொடுக்குமா மக்களுக்கு மகிழ்ச்சி? மது வேண்டாம் என்பதே மக்களின் உணர்ச்சி. இனி இதை புரிந்து கொள்ளுமா ஆட்சி? மது வேண்டாம் என்பதே மக்களின் உணர்ச்சி. இனி இதை புரிந்து கொள்ளுமா மக்களை ஆளும் ஆட்சி? மதுவின் வருமானம் அவமானம், மதுவால் அழிகிறது இளைய சமுதாயம். மதுவின் வருமானம் அவமானம், மதுவால் அழிகிறது இளைய சமுதாயம். மதுவுக்கு யாரால் கிடைக்கும் விடை? இனியாவதும் அரசு மதுவுக்கு போடுமா தடை? மதுவுக்கு யாரால் கிடைக்கும் விடை? இனியாவதும் அரசு மதுவுக்கு போடுமா தடை என்ற ஒரு கேள்வியோடு இம்முழக்கத்தை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.